ஏ ஹாய், நீ ராஜி தானே?
ஹாய், நீ மோனி தானே?
ஆமா, இங்க என்ன பண்ற?
நான் என் பாய் ஃப்ரெண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, என்ன பண்றான் உன் பாய் ஃப்ரெண்ட்?
மரியாதையாக பேசாம ரேஞ்சே வேற.
ம்
Hey hi.
Hi, இது என்னோட ஃப்ரெண்ட் மோனி.
ம் ஹாய்.
வணக்கம்.
ம்
Yeah Raji, it's already late, shall we move?
போகலாம்.
ஜெயநகர் இப்படி போலாமா?
ஆ ஓகே, நம்ம போகலாம்.
ஏய், என்னடி ஆச்சு? ஜெயநகருக்கு இப்படி போலான்னு சொன்னா நம்ம போலாம் சொல்லிட்டு இருக்க.
Sorry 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 bro,
ஐயோ.
ம்
sorry. ம்
இவருதான் உங்க பாய் ஃப்ரெண்டா? ஆ கரெக்ட் ரீ, நீ சொன்ன மாதிரியே உன் பாய் ஃப்ரெண்ட் வேற level.
Hi babes, sorry babes, late ஆயிடுச்சு.
மதன், ஏன் வண்டியை டோ பண்ணிட்டு வர?
அதுவா, வர வழியில பெட்ரோல் காலி ஆயிடுச்சு. நீ லேட்டாக வந்தா திட்டுவேன்னு வேகமாக வந்தனா பெட்ரோல் ஃபுல்லாக உறிஞ்சி நின்றுச்சு. மகராஜ் அவர் தான் டோ பண்ணாரு. ஆ சரி ஓகே, thanks bro.
Petrol போட்டு வர வேண்டியது தானே?
ம் ம் பெட்ரோல் பங்க்ல காசு கொடுத்தா தான் பெட்ரோல் போடுவாங்களாம். அதுதான் என்கிட்ட காசு இல்லையே, அதனால தான் அமைதியாக வந்துட்டேன்.
ச்சே,
ம் ஏ இந்த அடி நில்றி. ஆ பட்டா பேப்ஸ.
ஏன் மதன் இப்படி பண்ற? நான் சொன்ன வண்டியை வாங்கலாம்ல. என் ஃப்ரெண்டு முன்னாடி எனக்கு அசிங்கமா போச்சு.
கரெக்டு, நீ சொன்ன வண்டியனால வாங்கியிருக்க முடியும். ஆனால் அந்த வண்டியை வாங்கினா நான் மட்டும் தான் ஓட்ட முடியும். ஆனால் இந்த வண்டியை தேவைப்பட்டா எங்கள் அம்மா ஓட்டுவாங்க, என் அப்பா ஓட்டுவார், என் தம்பி ஓட்டுவான், யார் வேணாலும் ஓட்டலாம். பட்டா ம் அப்புறம் இங்கே தனக்கு வேணும்னு வாங்குறவங்கள விட வேணும்னே வாங்குறவங்க தான் அதிகம். எதுக்கு வட்டா?
ஏன் லேட்டாக ரிப்ளை பண்ண?
ஏ அதுவா, அது வேற. ஐயோ ஏ அப்படியே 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 கேஷுவலாக இருப்போம்.
என்னாச்சு? என்ன ஆச்சு?
ஹலோ பிரதர்,
ஆ சொல்லுங்க.
வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு ஏசி வாஷிங் மிஷின்லாம் வாங்கி போட தெரியுதே, அதுக்கு டியூ கட்டணும்னு அறிவு இல்லை?
ஏ அறிவு இருக்குது, காசு தான் இல்லை.
இப்படி சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை?
ஹலோ பிரதர், பக்கத்தில் என் ஆள் இருக்கு, மரியாதை பேசுங்க.
ஓ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கா நல்லா இருக்கா? அதனால தான் நானும் உடனே கரெக்ட் பண்ணிட்டேன்.
ஆர்ச்சி, நீ பண்றது நல்லா இருக்குன்னு சொன்ன. இஎம்ஐ கட்ட துப்பு இல்லை, உனக்கெல்லாம் லவ் வேற. உனக்கெல்லாம் லவ்வர் கிடைக்கிறதே பெரிய விஷயம், அதுல இந்த மாதிரி பொண்ணு.
ஹலோ, இப்போ எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
மூவாயிரம் ரூபா.
புடிங்க, தேவையில்லாம பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க.
ம்
வா மதன்.
ஆ நான் வரேம்மா. ஏய் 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 நில்ற. அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐநூறு ரூபாய்க்கு நடிக்கிற.
காசு
காசை குடுறா. கொய்யால நானே காசு இல்லாத டைம்ல வெளியே கூப்பிட்டு இருக்காளேன்னு இந்த டிராமாவை போட்டா எல்லா உண்மையும் சொல்லி என்ன வேற மூட் அவுட் பண்ணி.
மதன்.
ஆ அதான் வந்துட்டேம்மா. செல்லவாட்டி காஃபி டே போலாமா?
ஏன் பேட்டா ஐம்பது ரூபா எல்லாத்தையும் பிடிங்கிட்டான்.